ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin kitchen இன்றைக்கி என்ன செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக் தான் செஞ்சு சா செஞ்சு தர போகிறோம். அது என்னன்னா முட்டைக்கோஸ் வச்சு முட்டைக்கோஸ் போண்டா தான் செய்ய போகிறோம். வெளியே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் டைமில் டீ டீ போட்டு கொடுக்குற டைமில் இது செஞ்சு முடிச்சிடலாம். இது கூடவே முட்டைக்கோஸ் பக்கோடாவும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். அதையும் அதுவுமே செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நான் முட்டைக்கோஸ் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தீ பஜ்ஜி போண்டா மாவு நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போது முட்டைக்கோஸ் கூட ஒரு பெரிய வெங்காயம் நீட்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை இது மாதிரி உருவிட்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே பஜ்ஜி போண்டா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி தெளிச்சுட்டு இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவு உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், நல்லா மிக்சிங் ஆகிடுச்சு. இப்போது இதில் உப்பு எல்லாமே அந்த பவுடரில் இருக்கும், அதனால் உப்பு நம்ம சேர்க்க தேவையில்ல. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். சூடாக ஆச்சு எண்ணெய். ஒரு ஒரு போண்டாவாக நம்ம இப்போ போட்டுடலாம். பாருங்கள், இந்த சைஸ்லேயே உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து உப்பு வந்து போட்டிருக்க மாட்டோம், ஏன்னா அந்த மாவுலேயே வந்து உப்புலாம் இருக்கும். வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போது இதை ரெண்டு சைடும் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ரெட் கலரில் அழகாக வெந்து வந்துட்டுருக்கு.
அவ்வளோதாங்க, நமக்கு முட்டைக்கோஸ் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம எண்ணெய் வடிகட்டிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரியவே எல்லா போண்டாயும் எண்ணெய் வடிகட்டி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற முட்டைக்கோஸை இது மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக அதையும் பொரித்து எடுத்தாச்சு. ஒரு வெங்காயம் இந்த மாவு மீதி மாவில் இந்த மாதிரி கலந்துட்டு அதையும் பொரித்து எடுத்தாச்சு. அவ்வளோதான், டேஸ்டியான முட்டைகோஸ் போண்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.